வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது வகையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் உள்ள சட்னி எல்லாமே ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி எல்லாமே இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட பிரட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான ஒன்பது வகையான சட்னி ரெசிபியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரியுது. இதில் நாலு காஷ்மீரி மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கையிலே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கேஸ் அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இந்த சட்னி நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க இந்த அளவுக்கு. அப்போ தான் நல்லா இட்லியில் வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சதை இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய மாங்காயில் பாதி சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி விட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சுலேருந்து ஒரு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி திருப்பி விட்டு நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துட்டேன். இந்த தோலை வந்து தனியாக எடுத்துடலாம். இப்போ தக்காளி உள்ள தோல் எல்லாமே எடுத்துட்டேன். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த வெந்த மாங்காயிலேருந்து இந்த பல்பை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் உழைச்சி. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். புளிப்பு, உரப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கையில் நான் உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகா போட்டு தாளிச்சதை அதில் கொட்டிடலாம். அருமையான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. உப்பு, புளிப்பு, காரம் எல்லா சுவையும் கலந்த ஒரு மாங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்துலேயும் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியணும். இப்போ எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினாவோட க கம்மியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க வரமிளகாயும் எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன சைஸாக புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா காரசாரமான ஒரு எள்ளு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் அருமையாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு இந்த மாதிரி எள்ளு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.
இப்போ எப்பயும் போல் கடுகு, சீரகம், உளுந்து, பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இதை கொட்டிடலாம். இப்போ நமக்கு அருமையான எள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரியுது. இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடான தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வெந்து வரணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் தாளிக்கையில் சேர்க்கலை. சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். இப்போ இந்த கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலை மாவு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டாச்சு. கேஸ் அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. அதை பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ இது லேசாக செவக்க ஆரம்பிக்கும் போது மூணு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக மூணு பல் பூண்டு. அது கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு நாலு பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஏழு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி வர மாதிரி முருங்கைக்கீரை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன துண்டாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு கேஸ் அமர்த்திட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து அந்த கசப்பு தன்மை தெரியாது. அதே சமயம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கனால அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் தான் கிடைக்கும். முருங்கைக்கீரையோட சத்தும் கிடைச்சிரும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி சட்னியாக செஞ்சோம்னா நமக்கு இரும்பு சத்து நல்லா அதிகமாக கிடைக்கும், ரத்தமும் நல்லா ஊறும். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இது இது மாதிரி சட்னியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். பெருங்காயம் போட்டு அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான பூண்டு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சுத்தமான புளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
சும்மா ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி பூண்டையும் முழுசு அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இந்த எண்ணெயில் இந்த பூண்டு வந்து நல்லா அப்படியே வதங்கி வரும், கலரும் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். வத்தி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் அமர்த்திட்டேன். இந்த அளவுக்கு வந்ததும் அமர்த்திடுங்க. இது வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இதில் வந்து நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா விதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு துண்டு வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பச்சை மிளகாயாக இருக்குது. உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து லேசாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே தெறிக்கும். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பாதி தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா அதிகமாகவும் கொத்தமல்லி கொஞ்சமாகவும் சேர்த்துக்கோங்க. இந்த இலை வந்து சுருங்குற அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வதக்கணும்னா அதில் உள்ள ஃப்ளேவர் வந்து போயிடும்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் கடுகு, உளுந்து, பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை அதை கொட்டிடலாம். வரமிளகா வந்து விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காரம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். அந்த புதினா கொத்தமல்லியோட வாசனை சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் சின்ன பல்லாக சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்து அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கடுகு, உளுந்து, பெருங்காயம், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை அதில் கொட்டிடலாம். அதை கலந்து விட்டுக்கலாம். அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் நல்லா தண்ணி அந்த சட்னி வச்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சின்ன பச்சை மிளகா தான். பெருசாக இருந்தால் நீங்கள் பாதியாக குறைச்சிக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும் எண்ணெயில் போடையில். அதனால நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்கள், பச்சை மிளகா நல்லா வெள்ளையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாம். கேஸ் அமர்த்திடலாம், வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு வேர்க்கடலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் தண்ணியாக வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், கெட்டியாக வச்சிங்கன்னா சாதத்துக்கு துவையலாகவும் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.